Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இறால் வடை. நல்ல மொறுமொறுப்பான டேஸ்ட்டான இந்த வடையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த இறால் வடை பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து கழுவிட்டு இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். இந்த இறால் வடை பண்ணுறதுக்கு நான் 250 கிராம் இறாலில் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த இறாலை சேர்த்து நல்லா கலந்து வதக்கி அந்த இறாலில் இருக்க தண்ணி பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். இந்த பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். இந்த பக்கம் பருப்பு ஊறி வந்தாச்சு. மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சோம்பு, 7 காஞ்ச மிளகாய், 6 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி, நம்ம வதக்கி எடுத்த அந்த இறாலை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2-3 கைப்பிடி ஊற வச்ச கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மீதி இருக்க கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துருவோம். கொர கொரப்பாகவே இருக்கட்டும், தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிடுவோம். மீதி இருக்க கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் பெப்பர் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் 1 கப்பு சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை மூணையும் சேர்த்துட்டு நல்ல பொறுமையாக ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இது வந்து இறால் வடைன்றதால நம்ம இவ்வளோ மசாலா சேர்த்துருக்கோம். நார்மல் வடைனாக்கா இவ்வளோ மசாலா தேவையில்லை. நல்லா பொறுமையாக கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இறால் வடைக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல பொறுமையாக இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இது நம்ம ஒரு மீடியம் திக்னஸில் தட்டி எடுத்துக்கலாம் வடையாக. அந்த 250 கிராம் இறால்லையே நம்ம வந்து கொஞ்சம் இறால் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே ஒட்டுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அப்படி பண்ணுங்கள், இல்லாட்டியும் பரவாயில்ல. அதாவது அது பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு நடுத்தரமான திக்னஸில் தட்டி எடுத்துட்டு இதுக்கு நடுவில் நான் கொஞ்சம் இறால் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே நல்லா அழுத்தி ஒட்டி விட்டுருவோம். நல்லா ஒட்டிக்கும். இதே மாதிரி மற்ற வடையெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் எண்ணெய் ரெடியாக காஞ்சிட்ருக்கு. இதில் கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வடையை சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். நான் 4 தான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு சேர்த்த உடனே வந்து நம்ம கலந்து விடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்க எறாவும் தனியாக வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஒரு 2-3 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நாம் திருப்பி விட்டுருவோம். இந்த பாருங்கள், எறா தனியாக வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து தனியாலாம் வரல. அழகாக அதுலேயே அந்த வடையிலேயே சூப்பராக ஒட்டி இருக்குது. தனியாக விழற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பொரிஞ்சு வந்த பிறகு அது வடையோடு தான் இருக்குது, தனியாலாம் வரலை கோச்சிக்கிட்டு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டு, அது ரொம்பவும் கலர் வந்து கருத்து போயிடக்கூடாது. அதனால் பார்த்து பதமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த இறால் வடையில் வெங்காயம் சேர்த்து அரைச்சோன்னா சீக்கிரமாக கலர் ரொம்ப டார்க்காக கருகி போயிடும். அதனால் வெங்காயம் நான் சேர்த்து அரைக்கலை, கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், ரெண்டு பக்கம் சூப்பராக பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம இறாலை எண்ணெயை வடித்து எடுத்தாச்சு. இதை பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நடுவில் இருக்க எறா பாருங்கள், நல்லா முந்திரியை நடுவில் சொருவி வச்ச மாதிரி நல்ல சூடான நல்ல ரொம்பவே இந்த இறால் கட்லெட்டு மாதிரியே இருந்தது அதனோட வாசனை. இறால் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துட்டதால் அதை ரெண்டு ரெண்டு நான் நடுவில் வந்து பதிச்சு விட்டுட்டேன். இந்த பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இறால் குக்கீஸ் மாதிரியே இருக்குது. நீங்களும் நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்ட்டான வித்தியாசமான இந்த இறால் வடையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.